أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் இபாதத்துகள் தொடர்பாக பேசுகிறான். குடும்ப உறவு முறைகளை பற்றி அல்லாஹு தாலா பேசுகிறான். நபியினுடைய குணாதிசயங்களை பற்றி அல்லாஹு தாலா பேசுகிறான். அதுபோல சில வரலாற்று நிகழ்வுகளையும் அல்லாஹு தாலா பதிவு செய்து அதன் மூலமாக பல பாடங்களை, படிப்பனைகளை நமக்கு கற்றுத்தருகிறார். அன்பானவர்களே, இந்த குர்ஆனில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் மேற்கொண்ட நிகழ்வை பற்றி அல்லாஹு தாலா பேசுகிறார். மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய விண்ணுலக பயணம் இந்த புனிதமிகு ரஜபுடைய மாதத்தில் பிறை 27ஆம் நாள் நடைபெற்ற இந்த நிகழ்வு தொடர்பாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே பேசுகிறான் என்று சொன்னால், அந்த நிகழ்வு நமக்கு பல பாடங்களையும் படிப்பினைகளையும் கற்றுத்தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஏன் அப்படின்னா அல்லாஹு தாலா எந்த விஷயத்தையும் குர்ஆனில் பதிவு செய்கிற போது அதை கொண்டு மக்களுக்கு நிச்சயம் பலன் இருக்கும் என்பது உண்மை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மிஃராஜ் பயணத்தை மேற்கொண்ட நேரம் அவர்கள் கண்ட ஒரு காட்சி, அது தொடர்பான பாடங்கள், படிப்பினைகள் என்ன என்பதை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த வார ஜும்மாவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி பயணம் செய்யக்கூடிய நேரத்தில் அந்த போகும் பாதையில் ஒரு நறுமணத்தை நுகர்கிறார்கள். ஒரு சிறந்த வாசனை ஒரு இடத்தில் வீசுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட நபிகளார் கேட்கிறார்கள், இந்த வாசனை ஏன் வீசுகிறது, எதற்காக அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இது ஃபிர்அவுனுக்கு பெண் குழந்தைகள் உண்டு, அந்த பெண் குழந்தைக்கு பணிவிடை செய்யக்கூடிய பொறுப்பில் இருந்த மாஷிதா என்கிற பெண்ணுடைய கபர், இன்னும் அந்த மாஷிதாவினுடைய குழந்தைகளுடைய கபர் இங்கே இருக்கிறது. அந்த கபரிலிருந்து வெளிப்படக்கூடிய வாசனை தான் இந்த நறுமணம் என்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. அப்ப அந்த நறுமணம் என்பது கபரிலிருந்து வெளிப்படுகிறது. அப்ப அந்த கபரில் இருக்கக்கூடியவர்கள் யார்? ஃபிர்அவுனுடைய பெண் குழந்தைக்கு பணிவிடை செய்யக்கூடிய பொறுப்பை ஏற்ற ஒரு பெண்மணி. அந்த பெண்ணுடைய பெயர் மாஷிதா. அன்பானவர்களே, அந்த மாஷிதா என்கிற அந்த பெண்மணி இறைவனை ஏற்ற இரையச்சமுடைய பெண்ணாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்ட ஒரு சீதேவி. ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவனுடைய தூதராக ஏற்றவர்கள் மாஷிதா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த பெண்ணும் அந்த பெண்ணுடைய கணவனும் அந்த பெண்ணுடைய பிள்ளைகளும் ஈமான் கொண்டார்கள் என்பது மட்டுமல்ல, அந்த ஈமானில் உறுதியாக இறுதி வரைக்கும் நின்றவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை அந்த குடும்பத்தார்களுக்கு வழங்கினார். தான் கொண்ட ஈமானை வெளிக்காட்டாமல் இறைவனை தொழுது வணங்கி வந்தார்கள்.
ஏன்னா ஃபிர்அவுனுடைய இடத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் ஈமானை வெளிப்படுத்தலை, ஆனால் ஈமான் கொண்ட நிலையில் அவருடைய வாழ்க்கை இருந்தது. ஒரு நாள் பொழுது ஃபிரௌனுடைய மகளுக்கு தலைவாரி கொண்டிருக்கிறாள் இந்த மாஷிதா அப்படிங்கிற பெண்மணி. தலைவாரி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் சீப்பு கை நழுகி கீழே விழுகிறது. கீழே விழுந்த சீப்பை எடுக்கக்கூடிய நேரத்தில் பிஸ்மில்லா சொல்லி அந்த பெண்மணி எடுக்கிறாங்க. ஃபிரௌனுடைய மகள் கேட்டால், யார் அந்த அல்லாஹ்? இதுவரைக்கும் கேட்டிடாத ஒரு வார்த்தை பிஸ்மில்லா. பிஸ்மில்லான்னு நீ சொன்னிய, அந்த அல்லாஹ் யார்? என்னுடைய தந்தை தானே அப்படின்னு சொல்லி கேட்டார். மாஷிதா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, நான் சொல்கின்ற இந்த அல்லாஹ் என்பவன் எனக்கும் உனக்கும் உன்னுடைய தந்தைக்கும் ரப்பானவன், அவன்தான் அல்லாஹ் என்பதாக மாஷிதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னபோது அந்த பெண் மாஷிதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வேகமாக ஒரு அடி அடித்தாள். பின்பு நேராக தன்னுடைய தந்தை இடத்தில் சென்று, உன்னை அல்லாமல் வேறு ஒருவரை இறைவனாக மாஷிதா சொல்கிறாள், நீங்கள் விசாரியுங்கள் என்று சொன்னபோது ஃபிரௌன் மாஷிதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அழைத்தான். என்னை ரப்பாக இறைவனாக ஏற்றுக்கொண்டாயா என்று கேட்டான். இல்லை என்று அந்த பெண்மணி மறுத்தாள். வேறு யாரை ரப்பாக ஏற்றிருக்கிறாய் என்ற கேள்விக்கு அல்லாஹுவை என்னுடைய ரப்பாக நான் ஏற்றிருக்கிறேன் என்று அந்த பெண்மணி உரக்கச் சொன்னாள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த பெண்மணியை பலவிதமாக அவன் வேதனை செய்தான். அந்த பெண்மணி ஈமானில் உறுதியாக இருந்தார். இந்த செய்திகளை எல்லாம் தஃசீர் இப்னு கசீரில் பதிவு செய்து தர்றாங்க. குர்ஆனுடைய விரிவுரையில் நாம் பார்க்க முடிகிறது. கடைசியாக தோல்வியுற்ற ஃபிர்அவுன் இவர்களை கடுமையான வேதனைக்கு உள்ளாக்கி கொன்றிட வேண்டும் என்று அவன் முடிவு செய்தான். ஒரு பிரம்மாண்டமான ஒரு சட்டியில மாட்டினுடைய தலை அளவிற்கு ஈயத்தை போட்டு காய்ச்சி உருக்கினான். அதுல முதல் முதலாக அந்த பெண்ணுடைய குழந்தையை அதுல போட்டான்.
அன்பானவர்களே, அந்த தருணத்திலும் அந்த பெண்மணி ஈமானை இழக்கவில்லை என்பது மட்டுமல்ல, அந்த குழந்தை ஈமான் கொண்டதே, அந்த குழந்தையும் கூட ஈமானை இழக்கவில்லை என்பதை நாம் கவனிக்கணும். இரண்டாவது ஒரு குழந்தையை அதுபோலவே போட்டால் அப்பொழுதும் அந்த பெண்மணி ஈமானை இழக்கவில்லை. மூன்றாவது பிறந்து ஒரு சில நாட்களே ஆன பச்சிலம் குழந்தையை கூட கொடியோன் ஃபிர்அவுன் விட்டுவிடவில்லை. அந்த குழந்தையும் எடுத்து அந்த சட்டியில் போடக்கூடிய அந்த நேரம் தாயினுடைய உள்ளம் கொஞ்சம் தடுமாறியது, ஒரு தயக்கம் ஏற்பட்டது. தாயின் உள்ளத்தில் தயக்கம் ஏற்பட்ட அந்த காட்சி முகத்தில் தெரிந்த போது அந்த குழந்தை பேசியது, சுபஹானல்லாஹ், தாயை கலங்காதீர்கள், நீங்கள் சத்தியத்தின் மீது இருக்கிறீர்கள், நீங்கள் வருத்தம் கொள்ள வேண்டாம் என்று குழந்தை பேசியது. கண்ணியத்திற்குரியவர்களே, வரலாற்றில் நாம் பார்க்கிறோம், தொட்டிலில் படுத்து உறங்கக்கூடிய பச்சிலம் குழந்தைகள் 10 குழந்தைகளை அல்லாஹு தஆலா பேச வைத்தான் என்பதாக தஃசீர்களிலே பதிவு செய்கிறார்கள். அதுல ஒரு குழந்தை இந்த குழந்தை. நீங்கள் கலங்க வேண்டாம், தயங்க வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம், ஏனென்றால் நீங்கள் சத்தியத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அந்த குழந்தை சப்தமிட்டு சொன்னது. அப்படிப்பட்ட ஒரு ஈமானை பெற்ற அந்த பெண்ணுடைய கபரிலிருந்து அந்த நறுமணம் வீசுகிறது என்று சொன்னால் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இது தஃசீர் இப்னு கசீரினுடைய செய்தி. தஃசீர் ஹாசின் அந்த குர்ஆனுடைய விரிவுரையில இன்னும் பல செய்திகள் இது தொடர்பாக வருகிறது. மாஷிதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ஃபிர்அவுன் கொடும் விஷம் இருக்கக்கூடிய தேள்களை கொண்டு அவர்களை வேதனைப்படுத்தினான். அந்த பெண்மணியை கட்டி வைத்து தேள்களை அவர்கள் மீது விட்டு அவர்களுக்கு நோய்வினை செய்தான். என்னை இறைவனாக ஏற்றுக்கொள்கிறாயா, இல்லை இன்னும் 2 மாதம் இது போன்ற தண்டனையை அனுபவிக்கிறாயா என்று கேள்வி எழுப்பிய போது மாஷிதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், 2 மாதம் என்ன, 70 மாதங்கள் என்னை வேதனை செய்தாலும் என்னுடைய ரப்பு அல்லாஹ் மட்டும்தான், அவனை மட்டுமே நான் ஈமான் கொள்வேன், உன்னை ஒரு பொழுதும் என்னுடைய ரப்பாக இறைவனாக ஏற்க மாட்டேன் என்று சொன்னவர்கள் மாஷிதா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க.
அன்பானவர்களே, இந்த நேரத்தில்தான் அவர்களை கொலை செய்திட வேண்டும் என்று ஃபிர்அவுன் முடிவு செய்தான் என்கிற செய்தியை தஃப்சீர் ஹாசினிலே பதிவு செய்கிறார்கள். மாஷிதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவருடைய பிள்ளைகளும் கொல்லப்பட்டு விட்டது. அவர்கள் ஷஹீத் என்கிற உயரிய அந்தஸ்தை பெற்றார்கள். ஃபிர்அவுனுடைய கோபம் அடங்கவில்லை. ஏனென்றால் மிச்சம் இருப்பது இவருடைய கணவர். இரண்டு நபர்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தான். மாஷிதாவினுடைய கணவர் எங்கிருந்தாலும் அவர்களை கொண்டு வரக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு உரியது என்று சொல்லி அந்த இருவரையும் அனுப்பினார். இவர் இருக்கும் இடத்தை தேடி தேடி அவர்கள் ஒரு வழியாக அவர் காடுகளில் இருக்கிறார் என்கிற செய்தி அறிந்து காட்டின் பக்கம் அவர்கள் இருவரும் செல்கிறார்கள். அப்பொழுது ஒரு காட்சியை பார்க்கிறார்கள். மாஷிதா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கணவர் அங்கே தொழுது கொண்டிருக்கிறார். தொழுது கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமல்ல, அவர் தொழுகின்ற அந்த இடத்தில் வன விலங்குகள் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் விதத்தில் அவர்களை சுற்றி நிற்பதை இந்த இருவரும் பார்க்கிறார்கள். அவர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார், யா அல்லாஹ், 100 ஆண்டு காலமாக நான் கொண்ட ஈமானை மறைத்தே நான் வாழ்ந்தேன். இதோ இப்பொழுது இந்த இருவரும் நான் உன்னை நம்புகிறேன் என்கிற உண்மையை அறிந்து கொண்டார்கள். இவர்களில் யார் என்னை பற்றி ஃபிரௌனிடத்திலே சொல்லாமல் மறைத்து விடுகிறாரோ அவருக்கு ஈமான் என்கின்ற ஹிதாயத்தை அவர்களுக்கு கொடுப்பாயாக, அவரை சுவர்க்கத்திற்கு உரியவராக நீ ஆக்குவாயாக. யார் என்னை பற்றி உண்டான செய்தியை ஃபிரௌனிடத்திலே சொல்லி விடுகிறாரோ அவருக்கு இந்த உலகத்திலேயே தண்டனை அளித்து நரகத்திற்கு உரியவராக அவரை ஆக்கிவிடு ரப்பே என்று அவர்கள் துவா செய்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த இருவரும் அவரை சுற்றி வனவிலங்குகள் இருப்பதனால் ஒன்றும் செய்ய முடியாமல் தோல்வியுற்றவர்களாக ஃபிரௌனிடத்திலே வருகிறார்கள். வந்ததும் ஒருவர் சொன்னார், அவரை நான் கண்டேன் காட்டில், அவர் தொழுது கொண்டிருக்கிறார், அவரை சுற்றி வனவிலங்குகள் பாதுகாப்பு கொடுத்து நிற்கக்கூடிய காட்சியை நான் கண்டேன் என்று சொன்னபோது ஃபிரௌன் அதை நம்பவில்லை. அது எப்படி சாத்தியமாகும்? அது எப்படி நடக்கும்? நான் இதை நம்பிக்கை கொள்ளவில்லை. உன்னோடு வந்தவன் யார்? அவனை கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னான். அவர் வந்தாரு. அவரிடத்தில் ஃபிரௌன் கேட்டான். அந்த மனிதர் சொன்னார், அப்படி ஒரு காட்சியை நான் காணவில்லை, இவர் பொய் சொல்கிறார் என்று சொன்னபோது ஃபிர்அவுன் இந்த ஈமான் கொண்ட நல்ல மனிதருக்கு அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்து ஈமான் என்கிற பாக்கியத்தை கொடுத்தானே, இந்த மனிதருக்கு சன்மானத்தை ஃபிர்அவுன் வழங்கி அந்த மனிதரை கொலை செய்வதற்காக உத்தரவு பிறப்பித்தான். சிலுவையில் அறைந்து கொலை செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தான் என்கிற செய்தியை தப்சீர் ஹாசினில் பதிவு செய்து தருகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நாடினால் சிலர்களுக்கு ஷஹீதுடைய பாக்கியத்தை கொடுப்பார். மாஷிதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் நாடினால் வன விலங்குகளை கூட பாதுகாப்பாக அமைத்து உயிர்களை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்கிற செய்தியை இந்த நிகழ்வுகள் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. அல்லாஹ் மீது நாம் நம்பிக்கை கொண்டால், அதில் நாம் உறுதியாக நின்றால் யாராலும் எதுவும் செய்திட முடியாது. ஒருவேளை நமக்கு அதனால் மரணம் ஏற்பட்டாலும் அது இழப்பு அல்ல, அது ஷஹீதுடைய பாக்கியத்தை பெற்றுத்தரும் என்கிற நிகழ்வை இந்த செய்திகள் நமக்கு சொல்கிறது. தஃப்சீர் முஜாஹித் குர்ஆனுடைய விளக்க உரை, அதுல சில செய்திகள் வருகிறது. மாஷிதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தொடர்பாக, அதே நேரத்தில் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் அவர்கள் தொடர்பாக சில செய்திகள் வருகிறது. மாஷிதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஃபிரௌன் வேதனை செய்தானே, அந்த கொடும் வேதனையை பார்த்தவர்கள் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா அவங்க. மாஷிதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய ரூஹ் அல்லாஹ்வால் கைப்பற்றப்பட்ட போது அவருடைய அந்த ஆன்மா, அந்த உயிர் வான் நோக்கி செல்லக்கூடிய அந்த காட்சியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆசியா அம்மையார் அவர்களுக்கு காண்பித்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த காட்சிகளை கண்டபோது ஆசியா அம்மா அவர்களுடைய ஈமான் பலமானது. மாஷிதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஷஹீதான போதும் வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டது. அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உயரிய அந்தஸ்து என்ன என்பதை கண்ணால் கண்டார்கள். அந்த காணக்கூடிய பாக்கியத்தை ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்கினான். ஆசியா அம்மா அவர்கள் ஃபிரௌனுடைய மனைவி. ஃபிரௌனுடைய பிள்ளைக்கு, பெண் பிள்ளைக்கு பணிவிடை செய்யக்கூடிய பெண்ணாக மாஷிதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னேனே, அது ஃபிரௌனுக்கும் ஆசியா அம்மையார் அவர்களுக்கும் பிறந்த குழந்தைகள் அல்ல.
ஃபிரௌன் இறை மறுப்பாளன், தன்னை பெரிய ரப்பு என்று சொல்லி வாதிட்டவன். ஆனா ரப்புக்குமுல் ஆயிலா, நான் தான் பெரிய இறைவன் என்று சொன்னவன். ஆசியா அம்மா யார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றிருக்கக்கூடிய பெண்மணி. ஃபிரௌனுடைய தொடுதலில் இருந்து அல்லாஹு தாலா ஆசியா அம்மையார் அவர்களை பாதுகாத்தார். உலகத்தினுடைய பார்வையில் கணவன் மனைவி என்று இருந்தாலும் கூட அவர்களுக்கு மத்தியில் இல்லற தொடர்பு என்பது எதுவுமே இல்லை. அல்லாஹு தாலா பாதுகாத்தார். அன்பானவர்களே, தன்னுடைய மனைவி அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கிறாள் என்கிற செய்தி தெரிந்த போது சபையோர்களை கூட்டி ஃபிரௌன் பேசுகிறான். என்னுடைய மனைவி ஆசியா நான் அல்லாத ஒருவரை ரப்பாக இறைவனாக ஏற்றிருக்கிறாள். அந்த ரப்பு அல்லாஹ் என்று சொல்கிறாள். இவளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஃபிரௌன் கேட்டான். இந்த வார்த்தை ஃபிரௌன் சொல்வதற்கு முன்பு ஆசியா அம்மையார் அவர்கள் குறித்து பெருமையாக பேசிய அந்த நாவுகள், ஆசியா அம்மா அவர்கள் ஈமான் கொண்டார்கள், அல்லாஹுவை ஃபிரௌனை ரப்பாக இறைவனாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற செய்தி தெரிந்த போது ஆசியா அம்மையார் அவர்களுக்கு எதிராக அந்த நாவுகள் பேசத் தொடங்கியது. சொன்னாங்க அந்த சபையோர்கள் ஃபிரௌனிடத்திலே, ஆசியாவை நாம் கொன்று விட வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, தன்னுடைய மனைவி என்று பாராமல் ஆசியா அம்மையார் அவர்களை வெயிலில் படுக்க வைத்து கொடுமை செய்தான் ஃபிரௌன். அந்த இடத்தில் இருந்து கொண்டு கடும் வெயிலிலே அவர்களை படுக்க வைத்து வேதனை செய்தான். குறிப்பிட்ட நேரம் கடந்து விட்டால் அங்கிருந்து அவன் அங்கே இருந்து வெளியே சென்று விடுவான். ஃபிரௌன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்த பின்பு வானவர்கள் அந்த இடத்திற்கு வருவார்கள். தன்னுடைய இறக்கைகளால் அவர்களுக்கு நெல் கொடுப்பார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஆசியா அம்மையார் அவர்கள் கேட்ட துஆவினுடைய பிரதிபலிப்பாக சொர்க்கத்தில் அவர்களுக்கான வீட்டை அல்லாஹு தாலா காண்பிப்பான். அவர்கள் அந்த சொர்க்கத்தின் வீடுகளை பார்த்து கொண்டே இருப்பார்கள். எங்கிருந்து கொண்டு? துன்யாவில் இருந்து கொண்டு. அவர்கள் கேட்ட துஆ என்ன? அதைத்தான் நான் ஆரம்பத்தில் ஓதி காட்டினேன். இறைவா, உனக்காக இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் எனக்காக ஒரு வீட்டை அமைத்து கொடுப்பாயாக. ஃபிரௌனுடைய கொடுமையில் இருந்தும் இவனுடைய சமூகத்தின் கொடுமையில் இருந்தும் என்னை நீ பாதுகாப்பாயாக என்று ஆசியா அம்மையார் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனிலேயே அதை பதிவு செய்திருக்கிறார். 66வது சூறாவில் 11வது வசனத்தில்.
அந்த வீட்டை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஃபிரௌன் ஆசியா அம்மையார் அவர்களை வேதனை செய்த போது அந்த வீட்டை காண்பித்தான். இப்னு கசீரில் இன்னொரு செய்தி வருது. ஆசியா அம்மையார் அவர்களுடைய கைகால்கள் கட்டப்பட்டு முளைக்குச்சியில் கட்டப்பட்டு அவர்களை பயங்கரமாக துன்புறுத்தினான். அந்த அம்மா பொறுமையாக இருந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்தில் அவர்கள் இருக்க வேண்டிய வீட்டை காண்பித்தான். அவர்கள் அதை பார்த்து கொண்டே இருந்தார்கள். சொர்க்கத்தில் தான் இருக்கக்கூடிய வீட்டை கண்டபோது அவர்கள் சிரித்தார்கள். ஃபிரௌன் பார்த்தான், நாம் வேதனை செய்கிறோம், இந்த பைத்தியக்காரி அவள் சிரித்து கொண்டிருக்கிறாள், இவளை நாம் கொன்றுவிட வேண்டும் என்று முடிவு செய்தார். அன்பானவர்களே, ஒரு பெரும் கல்லை தூக்கி அவர்கள் மீது போடக்கூடிய அந்த நேரத்தில் அந்த துஆவினுடைய பிரதிபலிப்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை பார்த்து கொண்டு சிரித்து கொண்டிருந்தார்களே, அந்த சிரிப்பின் இடையிலே அவருடைய ரூஹை அல்லாஹு தாலா கைப்பற்றினான். உயிரற்ற அந்த உடலின் மீது ஃபிரௌன் பெரும் கல்லை கொண்டு போட்டான். அவர்கள் சொர்க்கத்தில் உயர்ந்திய அந்தஸ்தை பெற்றார்கள் என்பது வரலாறு. அன்பானவர்களே, இந்த நிகழ்வுகள் எதனுடைய பின்னணியில் நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், அந்த மிஅராஜ் அப்படிங்கிற அந்த பயணத்தின் ஊடாக இவ்வளவு பாடங்களை படிப்பினைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வைத்திருக்கிறார். அந்த மிஅராஜுடைய இரவில்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொழுகை என்கிற பாக்கியத்தை நமக்கு தந்தார். அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வாங்க. தொழுகை முஃமின்களுக்கு மிஅராஜ். தொழுகின்ற போது அல்லாஹ் நம்மை பார்க்கிறான், அல்லாஹ்வை நாம் பார்க்கிறோம் என்கிற உணர்வோடு நாம் தொழ வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வாங்க. அந்த தொழுகையினுடைய விஷயத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். 5 நேர தொழுகை, 50 வக்தாக இருந்த தொழுகை 5 வக்தாக குறைக்கப்பட்டு நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கட்டாய கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொழுகையின் விஷயத்தில் நாம் எவ்வளவு சரியாக இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். உன்னுடைய உடல்நிலை எப்படி இருந்தாலும் சரி, நீ சுய புத்தி உடையவனாக இருந்தால் தொழுதே ஆக வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்கிறது. தஜ்ஜால் வரக்கூடிய காலகட்டத்தில் 6 மாத காலம் பகலாகவே இருக்கும். அந்த 6 மாத காலத்தில் பகல் நேரத்தில் நமக்கு எத்தனை தொழுகை? 2 தான், லொஹர் அசர். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அது போன்ற காலத்தில் 2 வக்து தொழுகை நாங்கள் தொழுதால் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த 6 மாத காலங்களில் பகலாகத்தான் இருக்கும், ஆனால் நேரங்களை கணக்கிட்டு 5 வக்து தொழுகையை நீங்கள் தொழுதே ஆக வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க.
பகலாக இருந்தால் என்ன, இரவாக இருந்தால் என்ன, அந்த நேரத்தை குறித்த நேரத்தில் நாம் தொழுது ஆக வேண்டிய கட்டாயம் நமக்கு உண்டு என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. யுத்தம் நடக்கக்கூடிய தருணம், எதிரிகளில் யார் நம் மீது வாள் வீச்சுவார் என்கிற அச்சம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட ஹதீசுகளிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைப்பார்கள். முஸ்லிம்களில் யாரெல்லாம் யுத்தம் செய்கிறார்களோ அவர்களில் இரண்டு பிரிவுகள் இருப்பார்கள். அதில் ஒரு பிரிவினர்கள் நபியை பின்பற்றி ஜமாத்தாக தொழுது கொண்டிருப்பார்கள். இன்னொரு கூட்டத்தார் எதிரியை நோக்கி நின்று கொண்டிருப்பார்கள். எதிரிகள் இவர்கள் மீது தாக்குதல் தொடுத்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரு ரக்காயத்து தொழுக முடியும். இரண்டாவது ரக்காயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து சிறிது நேரம் நிற்பார்கள். முதல் ரக்காயத்தில் நபியோடு தொழுதவர்கள் பாதுகாப்புக்காக எதிரியை நோக்கி நிற்பார்கள். முதல் ரக்காயத்தில் எதிரியை நோக்கி நின்றவர்கள் நபியோடு சேர்ந்து தொழுவார்கள். இரண்டாவது ரக்காயத்தை தொழுக முடிந்த உடனே இரண்டாவது ரக்காயத்தில் நபியோடு தொழுதவர்கள் விடுபட்ட ஒரு தொழுகை, ஒரு ரக்காயத்தை எடுத்து தொழுவார்கள். முதலில் நபியோடு ஒரு ரக்காயத்தை தொழுதவர்கள் இரண்டாவது ரக்காயத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ரக்காயத்தை முடிஞ்ச உடனே கொஞ்ச நேரம் நின்றாங்களா இல்லையா, அந்த நேரத்திலேயே அவர்கள் தொழுது முடித்திருப்பார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகை என்பது விடுமுறை இல்லாத ஒரு இபாதத். நின்று தொழ முடிந்தால் நின்று தொழ வேண்டும். உட்கார்ந்து தான் தொழ முடியும் அப்படின்னு சொன்னா உட்கார்ந்து தொழணும். படுத்து தான் தொழ முடியும் அப்படின்னு சொன்னா படுத்துக்கொண்டே தொழுவதற்கும் மார்க்கத்தில் அனுமதி உண்டு. ஆனால் தொழுகையை எந்த காரணத்தை சொல்லியும் விடுவதற்கு அனுமதி இல்லை என்கிற விஷயத்தை நாம புரியணும். அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த தொழுகையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிஅராஜுடைய இரவில் நமக்கு தந்திருக்கிறான். 50 வக்து தொழுகையை 5 வக்தாக நபிகளார் நமக்கு ஆக்கி தந்தார்கள் என்றாலும் 5 நேர தொழுகையை நாம் தொழுதாலே 50 வக்துக்கு என்ன நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறான் என்கிற போது தொழுகையினுடைய விஷயத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல் கேள்வியே நீ தொழுதாயா என்பது பற்றித்தான் இருக்கும் என்கிற உணர்வோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் இதுவரைக்கும் எத்தனை ரக்காயத்துகள் தொழுதோமோ அதில் 1000 குறைகள் இருந்தாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அவனுடைய கருணையினால் மன்னித்து அந்த தொழுகைகளை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக.
நாம் இனி வரும் காலங்களில் முறையாக சரியாக இறைவனும் இறை தூதரும் விரும்புகின்ற அமைப்பில் தொழுது இறையருளை பெறுவதற்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் உலகத்தார்களுக்கும் இறை கடமைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதோடு இறைவன் அல்லாத பிறருக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் முறையாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.